வந்தே மாதரம். தமிழ்நாட்டை விளையாட்டு தலைநகரமாக்குவே தலைநகரமாக மாற்றுவேன், உதயநிதி ஸ்டாலின். அதில் துக்ளக்கில் கிண்டலுக்கு கார்ட்டூன் போட்டிருக்காங்க. சொத்து வரி உயர்வு, வெயிட் லிஃப்டிங், அப்போ பந்து எறிகிறது வெறுப்பு அரசியல், ஹை ஜம்ப்பு மின் கட்டண உயர்வு, மழைநீர் வடிகால் கால்வாய் லாங் ஜம்ப். நான் இந்த அளவுக்கு தகுதி பெற அன்பழகன் தான் காரணம், ஸ்டாலின் செய்தி. ஐயா தர்மம் போடுங்க அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் ரா- ராகுல்கிட்ட பிச்சை எடுக்கிறாரு. அதெல்லாம் காமெடிக்காக பண்ணியிருக்காங்க துக்ளக்கில். நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இஷ்யூவில் தமிழ்நாட்டை விளையாட்டு தலைநகரமாக மாற்றுவேன் அப்படிங்கிற விஜய் நம்ம உதயநிதி ஸ்டாலின் கோபாலபுரத்தில் மிகப்பெரிய விளையாட்டு திடல் ஒன்று இருக்குது. போலீஸ் குவார்ட்டர்ஸ் பக்கத்தில் மிகப்பெரிய விளையாட்டு திடல். அங்கே நிறைய பசங்க விளையாடுவாங்க. இப்போ அங்கெல்லாம் பில்டிங் பில்டிங் இடித்து பில்டிங் இடிபாடுகளை கொண்டு அங்கே கொட்டிக்கிட்டு இருக்காங்க. கொட்டி அதை நிரப்பி என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அதனால் ஐயா விளையாட்டு கோபாலபுரம், உங்களுடைய ஆட்சி நடக்கிற இடம் தான் கோபாலபுரம். அங்கேயே ஒரு கிரவுண்டு காணாமல் போக போகுது. அதே மாதிரி மயிலாப்பூரில் பிஎஸ்ஐ ஸ்கூலில் மூணு பள்ளிக்கூடம் இருக்குது. மூணு பள்ளிக்கூடத்துக்கும் விளையாடுறதுக்கு இடம் ஏகமாக இடம் இருக்குது, கபாலி கோயில் இடம். ஆனால் கபாலி கோயிலில் ஏதோ திட்டம் பண்ணி யாரும் விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வேலிக்கு ரெண்டு வேலியாக போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் எங்கேருந்து விளையாட்டு தலைநகரமாகும்? குடியார தலைநகரமாக தான் மாறிக்கிட்டு வருது. அதனால் கோபாலபுரத்தில் மண்ணள்ளி கொட்டிக்கிட்டு இருக்கானுங்கள்ல, ரெப்பீஸ் போட்டு அதை சரி பண்ணி அதை ஒரு சூப்பர் விளையாட்டு திடலாக மாற்றுங்க. பிஎஸ்சி ஸ்கூல் விளையாட்டு திடலையும் அதையும் சூப்பர் விளையாட்டு விளையாட்டு திடலாக மாற்றுங்க. அதெல்லாம் ஒன்றும் பண்ணாமல் விளையாட்டு தலைநகரம் மாற்றுவேன் அப்படின்னு சொல்லி உங்கள் ஆட்சி தான் ஒரே விளையாட்டாக தெரியுது எனக்கு. அந்த மாதிரி தலைநகரம் வேண்டாம். ஒ ஒரிஜினலாக கோபாலபுரம் இடத்த மீட்டெடுங்க. கபாலி கோயில் இடத்த பிஎஸ்சி ஸ்கூலில் அதையும் விளையாட்டு திடலாக மாற்றுங்க. தயவுசெய்து மாற்றுங்க. ஜெய்ஹிந்த்.